சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக நம்ம மதுரையில சூப்பரா ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய கிட்ஸ் ஸ்பெஷல் கடை யாசின் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல இருந்தாங்க வரப்போகுது. நம்ம யாசின் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்க்கு எப்படி வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரையில புது ராஜ்மஹால் main road, Chintamani theatre road, அந்த ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரிசி பாத்திர கடை சந்துக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல கோல்டன் ஆப்டிகல்ஸ்க்கு பக்கத்துல தான் நம்மளுடைய Yasin textiles and readymades locate ஆயிருக்குங்க. ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும், அப்படியே அந்த ராஜ்மஹாலை ஒட்டி நேரா வந்துட்டு ரைட் சைட் பார்த்துட்டே வந்தீங்கனாலே யாசினை பிடிச்சிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்னா யாசின் ரெடிமேட்லேருந்து பேசுகிறோம். நம்மளை வந்து இடையில ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட முடியலை. என்ன காரணத்துக்காக போட முடியலைன்னா, புது மாடல்ஸ் மக்களுக்கு கொடுக்கணும், ஆஃபர் ரேட்டில் கொடுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருந்தேன். மாடல் வந்து நல்ல நல்ல மாடலாக ஆஃபர் ரேட்டில் மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தேன். வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். மக்களே, இப்போ நம்ம வாங்க டிசைன்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து நியூ பார்னுக்கு 6 மந்த் வரை போடுறது. இது வந்து 120 ரூபா. ஃபுல் காட்டனில் பனியன் கிளாத், நல்லா சாஃப்டாக இருக்கும், பிள்ளைகளுக்கு குத்தாது, வித்து பேண்டிஸோடு வந்துடும். இந்த மாதிரி இதில் வந்து 3 colours, green, sky blue, pink colour. அடுத்து சாஃப்ட் ஃப்ராக் டைப்பு. இது உங்களுக்கு 200 தான். நல்லா லாங்காக இருக்கும், கண்டிப்பாக 1 இயர் வரை போடலாம். இது ஜிப்போடு வந்துடும். பிள்ளைகளுக்கு சிரமப்பட்டு தலைக்குள்ளே போடணும்னு அவசியம் இல்லை. இதில் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. அடுத்து குட்டி பாப்பாவுக்குமே வந்து நம்ம பிளாசோ மாடலு, மேலே பனியன் கிளாத்து, கீழே வந்து பிளாசோ பேண்ட்டு காட்டனில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது உங்களுக்கு 150 ரூபா தான். இது கண்டிப்பாக வெளியெல்லாம் 250 சொல்லுவாங்க, நம்ம அப்படியே 150க்கே கொடுக்குறோம். கலர் பாருங்கள், வெந்தய colour, green colour. Palazzo pant வந்து வந்துடுவாங்க. இது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு 11 மாதம் வரை போடலாம். அடுத்து நம்ம வந்து ஃப்ராக் டைப் பார்ப்போம். நல்லா லாங்கான ஃப்ராக் டைப்பு, நல்லா சாஃப்டாக இருக்கும். 1.5 வயசு வரை போடலாம். கொஞ்சம் ஃபேட்டான பாப்பானா கண்டிப்பாக ஒரு 1 இயர் வரை போடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இது உங்களுக்கு ரேட் வந்து 280 ரூபா தான். இதுலேயும் கலர்ஸ் பாருங்கள், எல்லோ கலர் இருக்குது, ஸ்கை ப்ளூ இருக்குது. அடுத்து இப்போ online trending item, digital item, பொஃப்கையோட பட்டு மாடலு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வித் லெகினோட வந்துடும். 1 இயர்லேருந்து 3 இயர்ஸ் வரை வரும். Pink colour, yellow colour. இந்த எல்லோலையுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் வந்துடும். இந்த மாதிரி வரும். க்யூட்டாக பஃபை வச்சு அழகாக இருக்கும். ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் ஓடுது. இந்த மாதிரி வந்துடும், வித் லெகினோட வந்துடும். இதோட ரேட் உங்களுக்கு கம்மி தான், 300 ரூபா தான். அடுத்து 1 இயர் பேபிக்கு பிளாசோ பேண்ட்டு.
இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு. ஹலோ, இப்போ இந்த பிளாசோ மாடல் 1 இயர் பேபியுடைய கலர்ஸ் பார்ப்போம். Orange colour, yellow colour. Okay, இப்போ அடுத்து பாருங்கள் எவ்வளோ சூப்பர் ஐட்டம்னு. டிஷர்ட்டு, பிளாசோ பேண்ட்டு, குட்டி பேக்கு அழகாக இருக்கும். இது 1 இயர் பேபிக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது ஆன்லைனில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த இதுலேயுமே வந்து கனாமர கலரு பிங்க் இருக்குது. இது வந்து ஃபுல் ஆரி ஒர்க்கில் கோட் மாடலு. இது உங்களுக்கு வந்து 15 வயசு வரை இருக்குது. 2 வயசுலேருந்து 15 வயசு வரை இருக்குது. வித் லெகினோட மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னா அட்டாச் கோட்டு தான் உங்களுக்கு. இதுலேயுமே உங்களுக்கு வந்து peacock blue, purple colour, dark green colour, 3 colour இருக்கும். இது உங்களுக்கு 2 வயசுலேருந்து 15 வயசு வரை இருக்குது. அடுத்து இது வந்து மக்கள் திருப்பி திருப்பி கேட்டனால இந்த மாடலை நாங்கள் திருப்பி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். இது சாலு, இப்படி சால் போட்டு இந்த ஒட்டியானம் போட்டு ஃபுல் அப்படியே வந்து சோலி மாடலில் வரும் உங்களுக்கு. பட்டுலேயே மாடல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது நம்ம வந்து திருப்பி மக்கள் கேட்ட அந்த ஒரு காரணத்துக்காக தான் திருப்பி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். பர்பிள் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. இது வந்து 2 வயசுலேருந்து 4 வயசு வரை இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இதோடைய ரேட் வந்து 450 வரும். அடுத்து இப்போ பார்க்க போகிறது வந்து 5 வயசுல இருந்து 7-8 வயசு வரை இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பு பாப்கார்னில் இந்த மாதிரி பேண்ட்டுமே இந்த இடத்துல ஃபுல்லாக இப்படியே அழகாக ஒர்க்கு வச்சு ஃபுல் பாப்கார்னில் வித் எலாஸ்டிக்கோட. இது செப்ரேட் கோட்டு, உங்களுக்கு அட்டாச் கோட் கிடையாது, செப்ரேட் கோட்டு. உள்ள டிஷர்ட்டுமே அப்படியே சாஃப்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து அந்த வியர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே தெரியாமல் நல்லா அழகாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான். Sandal colour, onion colour, ash colour, இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் கலர் தான். இது உங்களுக்கு வந்து 7 வயசு வர இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. Western type. அடுத்து சராரா அலிபாபா டைப்பு, இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கு, பேண்ட் இந்த மாதிரி வந்துடும். மாடல்ஸ் பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு வந்து 3 கலர்ஸ் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பு தான். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த மாதிரி கோட் டைப்பு அட்டாச் கோட்டு தான். இது உங்களுக்கு 5 வயசில் இருந்து உங்களுக்கு 11 வயசு வரை இருக்குது. இந்த இது காலரோட சைனீஸ் காலர் வந்துடும். எல்லாமே மேக்ஸிமம் நம்மள்ட்ட ஜிப்பு வந்துடும். பிள்ளைகளுக்கு தலையில் முடிய ரொம்ப சிரமப்பட்டு மாட்டணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி வந்துடும். குட்டி ஒரு பெல்ட் ஒன்று வந்துடும். எல்லாமே வந்து லெக்கினோடு வந்துடும். இதுலேயுமே வந்து 3 கலர், 3 கலர்ஸ், மூணுமே நல்லா டார்க் கலரு. நல்லா துணியுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சுத்தம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பிள்ளைய போல் பிள்ளைய அந்த மாதிரி தான் குத்தக்கூடாதுன்னு விரும்புகிறாங்க. அந்த அளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கும். ஓகே, அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜீன்ஸ் கோட் டைப். இந்த மாதிரி ஃப்ராக் போட்டு இந்த மாதிரி பெல்ட்டு வச்சு ஜீன்ஸ் கோட்டு செப்ரேட் கோட்டு தான். நீங்கள் மற்ற ட்ரெஸ்ஸு கூட இந்த கோட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோட் டைப் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு 4 வயசில் இருந்து 11 வயசு வரை இருக்குது. பாருங்கள், மாடல் பாருங்கள். இதுலையுமே 3 colour, purple colour, dark blue, navy blue colour. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு 15 வயசு பாப்பாவுக்கு நல்லா லாங்காக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். கீழே இந்த கிளாத் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போகிற சிஃபான் கிளாத்து. மேலே ஒரு குட்டி சால் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி 15 வயசு பிள்ளைகளுக்கு வித் லெகினோட வந்துடும். 15 வயசுனா பாப்பாவுடைய வெயிட்டை பொறுத்து 18 வயசு வரை கூட போடலாம் லீனாக இருந்தால். இதுலேயுமே 3 colour, navy blue, purple colour. இது நீ சாஃப்டாக தான் இருக்கும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு 550 ரூபா தான். இப்போ நம்ம காட்ட போகிறது நல்லா ஃபுல் ஒர்க்கில் லாங் ஃப்ராக் டைப்பு. நல்லா 18 வயசு காலேஜ் படிக்கிற பிள்ளைய போடலாம். பாருங்கள், இப்போ நல்ல புது மாடலு, நான் ஓப்பன் பண்ணாத பீஸ், அதனால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா லாங்காக இருக்கும். மாடல் வந்து பாருங்கள், மாடல் ஃபுல்லாக கவரேஜ் ஆகுதா ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோட்டு வந்துடும். நீங்கள் கோட் இல்லாமையும் ஸ்லீவ்லோட தான் வந்துடும், கையோடு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஃப்ராக் மாதிரி போட்டுட்டு வெளியே எங்கேயும் போகும்போது மட்டும் இந்த மாதிரி கோட்டு போட்டுக்கிறலாம். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்ஸ். இது பீகாக் ப்ளூ, இது இந்த மாதிரி டைகர் கலர். இது பார்த்தது ஃபுல்லாக இப்போ வந்து கேர்ள்ஸுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது பாய்ஸுக்கு. நியூ பார்னில் இருந்து பாய்ஸுக்கும் இருக்குது. பாருங்கள், பாப்கார்ன் சட்டை, ஜீன்ஸ் டவுசரு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இதோடைய கலர்ஸும் இந்த மாதிரி, இந்த டாட் மட்டும் மாறும்.
இந்த மாதிரி ஒரு 6 மாத பையனுக்கு மேலே அழகான பாப்கார்ன் கோட்டு, உள்ள டிஷர்ட், இந்த மாதிரி ஜீன்ஸ் டவுசர். பிள்ளைகளுக்கு எதுவும் குத்தாது. என்னடா சின்ன பிள்ளைக்குன்னு சொல்ல வேண்டாம், எதுவுமே குத்தாது. கலர்ஸ் பாருங்கள், இங்கிலீஷ் கலர் தான். பிஸ்தா க்ரீனு, ஆஷ் கலரு, இந்த மாதிரி ஆனியன் கலர்ஸ். அடுத்து ரெகுலராக நம்ம போட போகிற பாபா சூட் தான். இந்த மாதிரி ஃபுல் பனியன் கிளாத்து, இந்த மாதிரி சாஃப்டான கிளாத்து, கீழே இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். இதோடைய ரேட் வந்து 180 ரூபா தான். இந்த மாதிரி ஆஷ் கலரு, தக்காளி சிவப்பு. ஓகே, இந்த மாதிரி மாடல்ஸு. இதுலேயே உங்களுக்கு லைக்ரா மாடலு எல்லாமே இருக்குது. அடுத்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பாப்கார்ன் சட்டையும் செட்டு ஜீன்ஸ் பேண்ட்டும். பாப்கார்ன் சட்டை இது உங்களுக்கு காட்டனும் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங் மாடல் தான் இப்போ நாங்கள் காட்டுறோம். இந்த மாதிரி ஜீன்ஸ் இது உங்களுக்கு வந்து 1 இயரில் இருந்து உங்களுக்கு 15 வயசு வரை பையங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பாப்கார்ன் சட்டை, இந்த மாதிரி கிளாத்து வந்து உள்ளே வந்து பாருங்கள். பாப்கார்ன்னா நார்மல் கிடையாது, நல்லா உங்களுக்கு வந்து குவாலிட்டியான இதுதான். இதுலேயுமே உங்களுக்கு வந்து 3 கலர், 3 கலருமே சூப்பராக இருக்கும். இந்த ப்ளூலாம் பாருங்கள், அப்படியே ஜீன்ஸ் சட்டை மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி வரும், ஜீன்ஸ் சட்டை மாதிரியே இருக்கும். உங்களுக்கு நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும், நல்லா பாப்கார்ன் சாஃப்டாக வரும். உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு டவுசரும் இருக்குது. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும், 380 அந்த மாதிரி வரும். இது ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 300லேருந்து இருக்குது. வந்து கோட் மாடல் பார்க்க போகிறோம். கோட் மாடலுமே வந்து அட்டாச் தான். டிஷர்ட் வந்து இந்த மாதிரி வந்துடும். அட்டாச் கோட்டு தான் உங்களுக்கு, சைனீஸ் காலரோட வந்துடும். இதில் வந்து டிசைன்ஸ் ஒரு 6-7 டிசைன்ஸ் இருக்கும். 9 இயர்ஸ்லேருந்து 16 இயர்ஸ் வரை, 16 வயசு வரை இந்த மாடல் இருக்குது. இது உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம், ஜேடி பிராண்டடு. உங்களுக்கு நீங்கள் நல்லா குவாலிட்டியான ஐட்டம் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 300 ரூபாலேருந்து இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிராண்டட் ஐட்டம் நீங்கள் என்ன தான் ரஃப் அடி அடித்து துவைச்சாலுமே திருப்பி ஒரு அயனிங் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இதே மாதிரியே நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதே மாதிரி வந்துடும், சாஃப்டாக வந்துடும். டிசைன்ஸ் பாருங்கள், 6-7 டிசைன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து கையில் வரும் 3-4 டிசைன் மட்டும் காட்டுறேன். இதை நீங்கள் வந்து தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டும் உங்களுக்கு வந்து நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். வேணும்னா நீங்கள் செட்டாக விட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எலாஸ்டிக்கோட ஸ்பார்க்கி கம்பெனி ஐட்டம் தான். Sparky company item, Sparky company item, pencil கட்டில். உங்களுக்கு அந்த கோட் மாடலுக்கு செப்பரேட் சட்டைக்கு என்ன உங்களுக்கு மேட்சிங் ஜீன்ஸ் வேணுமோ இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும்.
இது வந்து நேவி ப்ளூ, டார்க் ப்ளூ, இந்த மாதிரி வந்துடும். சில பேர் சேடர் டைப் கேட்குறாங்க, சில பேர் இந்த மாதிரி ஃபுல்லாக கேட்குறாங்க. இப்போதைக்கு நான் அவைலபிளாக இருக்கிற ஜீன்ஸ் மாடல் ஃபுல்லாக காட்டிடுறேன். இது மட்டும் கிடையாது, இப்போதைக்கு நம்மளுக்கு கரண்டில் ட்ரெண்டிங்காக தேவைப்படக்கூடிய ஒரு ஐட்டம் வந்து ஸ்வெட்டரு. ஸ்வெட்டருமே வந்து இந்த மாதிரி நல்ல ரீசனபிள் ரேட்டில் குவாலிட்டியாகவும் என்னால் கொடுக்க முடியும், அதனால் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது 2 வயசுலேருந்து ஒரு 5 வயசு வரை இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோடைய ரேட் வந்து 250 ரூபா தான். உங்களுக்கு பிராண்டடு ஸ்வெட்டரே இந்த ரேட்டு தான் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துடும். ஷார்ட்டாக ஜிப்பு வந்துடும், ஷார்ட்டாக ஜிப்பு வந்துடும் உங்களுக்கு. ஏன் ஜிப்பு கொடுக்குறோம்னா அவசரத்தில் டக்குன்னு போடும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இந்த மாதிரி கலர்ஸ் செம்மையாக இருக்கும். 250 தான் உங்களுக்கு. எல்லாம் வந்து கம்மி தான். இன்னும் நிறையா மாடல் இருக்குது. எல்லா மாடலையும் காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் வந்து கம்மியான மாடலை நான் காமிச்சிருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறையா மாடல் நீங்கள் வந்து வாரம் வாரம் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நான் வாங்க நம்ம வந்து யாசின் ரெடிமேட் கடைக்கு. இது வந்து உங்கள் கடை.